விருத்தாசலம் அருகே மூப்பட்டி கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்து ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்தும் ஒன்றிய அரசின் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி மற்றும் நிதி பகிர்வில் பாரபட்சம் போன்றவற்றை கண்டித்தும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற முழக்கத்துடன் விருத்தாசலம் அடுத்த மூப்பட்டி கிராமத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி செயலாளர் எம் எஸ் கணேஷ்குமார் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர்கள் கனக கோவிந்தசாமி, வேல்முருகன், பாவாடை கோவிந்தசாமி, சுரேஷ், ஆசை தம்பி, விருத்தாசலம் நகர செயலாளர் தண்டபாணி, மங்கலம்பேட்டை பேரூர் செயலாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மூப்பட்டி வசந்தகுமார் வரவேற்புரையாற்றினார். மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் மதுரை பாலா, எஃபினா மேரி ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் மும்மொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பின் அநீதி ஆகியவை குறித்து உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் உறுதிமொழி ஏற்று சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் திமுக விருத்தாசலம் தொகுதி பொறுப்பாளர் சுபாஷ் சந்திரசேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் வெங்கட்ராமன், பொதுக்குழு உறுப்பினர்கள் பாலகிருஷ்ணன், செந்தமிழ்ச்செல்வி, மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ராமு, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சி வே க வெங்கடேசன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் பட்டி சு கருணாநிதி, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அருள்குமார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தர்மமணிவேல், நகர இளைஞரணி அமைப்பாளர் பொன் கணேஷ், திமுக வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாரி இப்ராஹிம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தங்க நாராயணசாமி நன்றி கூறினார்.